தற்காலத்தில் செய்திகளை பல வழிகளில் பெற முடியும். ஆனால் அந்த காலங்களில் செய்திகளை அனுப்புவது என்பதும் பெறுவது என்பதும் பாரிய சவாலாகவே அமைந்திருந்தது. இருந்தபோதும் அந்த காலங்களில், குறிப்பாக மன்னராட்சி காலங்களில் செய்திகளை அனுப்புவதற்கு புறாக்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. அவ்வாறாக செய்திகளை அனுப்பும் புறாக்களை பராமரிக்க புறாக்கூடுகளும் அமைக்கப்பட்டுள்ளன. அவ்வாறு அமைக்கப்பட்டு தற்போதும் அடையாளமாக விளங்கும் புறாக்கூடு ஒன்று தொடர்பாகத்தான் இந்த காணொளியில் பார்க்க போகின்றோம்.
வணக்கம். மற்றும் ஒரு உலா நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய உலா நிகழ்ச்சியில புறாக்கூடு தொடர்பில் தான் பார்க்க போகின்றோம். குறிப்பாக நெடுந்தீவிலையும் புறாக்கூடு ஒன்று காணப்படுகின்றது. அதனை ஒத்த வகையில ஊர்காவத்துறை வைத்தியசாலை பின் வீதியில வந்து இந்த புறாக்கூடு வந்து அமைய பெற்றிருக்கிறது. எனவே இந்த புறாக்கூடினுடைய சில விடயங்கள் தொடர்பாகத்தான் இந்த உலா நிகழ்ச்சியில பார்க்க போகின்றோம்.
இன்றும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக விளங்குவது பறவைகள் சரணாலயம் எனப்படும் புறாக்கூடு. இவ்வமைப்பானது ஒல்லாந்தராட்சி நடைபெற்ற இலங்கையில் அவர்களினால் கட்டமைக்கப்பட்ட கட்டிட அமைப்பு என்பது குறிப்பிடத்தக்கது. இது கூழாங்கற்களையும் முருகைக்கல்லையும் மரத்தையும் பயன்படுத்தி அமைக்கப்பட்டவையாகும். இந்த கூடு காணப்படும் பிரதேசம் ஐரோப்பியர் காலத்தில் நிர்வாக இராணுவ ரீதியில் முக்கியத்துவம் பெற்றதாக காணப்படுகின்றது. ஆதி காலத்தில் தகவல் தொடர்பாடலுக்கு புறாக்களும் பயன்படுத்தப்பட்ட வரலாறுகளும் உண்டு. அந்த மரபு ஒல்லாந்தர் காலத்திலும் பின்பற்றப்பட்டமைக்கு இங்குள்ள புறாக்கூடு சான்றாகும். இதனை அமைத்து ஒல்லாந்தருடைய கலைமரபையும் தொழில்நுட்ப அறிவையும் அதன் அமைப்பையும் நோக்கும்போது இந்த கூடு புறாக்கள் வாழ்வதற்கேற்றதாக உள்ளதினால் புறாக்கூடு என அழைக்கப்படுகின்றது. இந்த கூடு ஏறத்தாழ பதினொரு அடி உயரம் கொண்டது. இந்த கட்டிடத்தின் மேற்தளத்தில் புறாக்கள் அல்லது பறவைகள் வசிப்பதற்குரிய சிறிய அறைகள் கொண்ட கூடுகள் அல்லது கண் துளைகள் காணப்படுகின்றன. ஒல்லாந்தருடைய ஆட்சி காலத்திலும் ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்திலும் நிர்வாக முக்கியத்துவம் பெற்ற நகரங்கள் சில விளங்கின.
இந்த நகரங்களுக்கு இடையிலான நிர்வாகம், இராணுவ செயற்பாடுகள் தொடர்பான தகவல்களை புறாக்கள் மூலம் பரிமாறியிருக்கலாம்.
இந்த புறாக்கூடானது வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய புறாக்களுக்கு வந்து தங்க வைப்பதற்காகத்தான் உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் தற்சமயம் வந்து பாழடைந்த நிலையில வந்து காணப்படுவதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது.
நெடுந்தீவில் உள்ள புறாக்கூடானது ஒல்லாந்தர் காலத்தில் குறிப்பாக கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி அறுநூற்றி இரண்டு தொடக்கம் கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் கட்டப்பட்டதாக சான்றுகள் கூறுகின்றன. இந்த புறாக்கூடு அமைப்பானது ஒல்லாந்தர் ஆட்சி நடைபெற்ற இலங்கையில் அவர்களினால் கட்டமைக்கப்பட்ட கட்டிட அமைப்புகளில் நெடுந்தீவை தவிர வேறு எந்த பகுதியிலும் அங்கு காண முடியாதுள்ளது. இதனால் தான் ஒல்லாந்தர்களுடைய கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த மையங்களில் நெடுந்தீவானது ஏனைய பிரதேசங்களுடன் தொடர்பு கொள்வதற்கான ஒரு மையமாக விளங்கியிருக்கின்றது. இந்த கூடு ஐரோப்பியர் காலத்தில் இராணுவ நிர்வாக ரகசியங்களை பெறுவதற்கும் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்று ஊகிக்கப்படுகின்றது. இந்த புறாக்கூடானது ஒல்லாந்தர் ஆட்சியில் அயல் பிரதேசங்களுடன் தம்முடைய இராணுவ நிர்வாக தேவைகளுக்காக அமைக்கப்பட்டு பின்னர் பிரித்தானியரால் சிறப்பாக பயன்படுத்தப்பட்டு இன்று கைவிடப்பட்ட நிலையில் காணப்படுகின்றது. இது எப்படியோ இலங்கையில் ஒல்லாந்தர் கால மரபுரிமை சின்னங்களில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இவ்வாறான புறாக்கூடுகள் காணப்படுகின்றது.
இந்த புறாக்கூட்டினுடைய பல்வேறு விடயங்கள் தொடர்பாக இந்த காணொலியினூடாக பார்த்திருக்கின்றீர்கள். மற்றும் ஒரு உலா நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை தயாரிப்பாளர் சகராஜுடன் விடைபெற்றுக் கொள்ளும் நான் ரோஷானி மனோரஞ்சன். நன்றி.